வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நம்ம ஜம்மு காஷ்மீரில் pahalgam அப்படிங்கிற இடத்துல நடந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு மத்திய அமைச்சரவை அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தி முடிச்சாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் சில முக்கியமான டிசிஷன் எடுத்தாங்க. டிப்ளமேட்டிக் ஆக்ஷன்ஸை வந்து எடுத்தாங்க. உதாரணத்துக்கு, சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி அதிரடியான சில டிசிஷன் எடுத்தாங்க மோடி கவர்மெண்ட். சரி, இது டிப்ளமேட்டிக் ஆக்ஷன். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி, பாலக்கோடு ஏர் ஸ்ட்ரைக் மாதிரி ஏதாவது நாங்கள் எதிர்பார்க்கலாமா? எப்போ நடக்கும்? இன்னைக்கு நடக்குமா, நாளைக்கு நடக்குமா அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. டெஃபினட்டாக நடக்கும், ஆனால் சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க. இந்நேரம் அதற்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும், மிஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். தாக்குதல் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கே தெரிய வரும். அதனால நம்ம பிரதமர் மோடி மேலேயும் நம்ம இந்திய ராணுவத்தின் மேலேயும் நம்பிக்கை வச்சு அமைதியாக காத்திருக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், நேற்று இந்த pahalgam டெரர் அட்டாக் குறித்து அனைத்து கட்சி கூட்டம் டெல்லியில வந்து நடந்திருக்கு. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய எந்த முடிவுக்கும் நாங்கள் கட்டுப்படுறோம், நாங்கள் சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லியிருக்காங்க. இது நம்ம ஊர் எதிர்கட்சிகளா, இந்தி கூட்டணியா அப்படின்னு சில பேர் பேனிக் ஆக வேண்டாம், சில பேர் ஆச்சரியப்பட வேண்டாம். இப்படி தான் சொல்லணும், இப்படி சொல்லி தான் ஆகணும். அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இல்லை இல்லை அப்படி இப்படின்னு ஏதாவது பேசினா அவ்வளோதான், அந்த கட்சியையே டெர்மினேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது நேஷனல் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய எந்த டிசிஷனாக இருந்தாலும் நாங்கள் கட்டுப்படுறோம், நாங்கள் ஓகே சொல்கிறோம் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லியிருக்காங்க. இது முதல் டாபிக். பிரதமர் மோடி அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒரு கேரண்டி கொடுத்துருக்காரு. நம்ம இந்தியர்களை இப்படி சுட்டு கொன்னானுங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே அதுக்கு காரணமானவங்க மாஸ்டர் மைண்டெல்லாம் இருக்கானுங்களே, ஆதரிச்சவங்க எல்லாரு மேலையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தாக்குதல் இருக்கும். நம்ம ஒன்று இமேஜின் பண்ணி வச்சிருப்போம்ல, இதுதான் பீக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம், அதையே ஓவர்டேக் பண்ற மாதிரி நம்மளுடைய அடி இருக்கும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசியிருக்காராம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பக்கத்து வரலாம். ஊட்டியில இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு துணைவேந்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது நடக்குதா? துணைவேந்தர்கள் மாநாட்டில் தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிப்பு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் அரசாங்கத்திற்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க. ஆனா வேந்தராக கவர்னர் தொடர்ந்து செயல்படுவார் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. கவர்னர் வேந்தராக செயல்படுவதில் எந்த சிக்கலும் இல்லை. அதனாலதான் rn Ravi அவர்கள் துணைவேந்தர்கள் மாநாட்டை வந்து கூட்டியிருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் யாருமே இந்த மாநாட்டில் கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இதற்கு கவர்னர் ரவி அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தமிழ்நாடு கவர்மெண்ட் மிரட்டி இருக்காங்க, தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் யாரும் கலந்துக்க கூடாது இந்த மாநாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டப்பட்டிருக்காங்க துணைவேந்தர்கள், அதன் காரணமாக தான் அவங்க வரல அப்படின்னு கவர்னர் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? மயோனைஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சிக்கன்லாம் சாப்பிடுவோம்ல, அப்போ மயோனைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க கிரில் சிக்கன்லாம் சாப்பிடும்போது. அதற்கு தமிழக அரசாங்கம் தடை விதிச்சிருக்காங்க. இது குறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, இந்த மயோனைஸ் சாப்பிட்றதுனால உடலில் பல்வேறு விதமான நோய் பாதிப்புகளை ஏற்படுத்துறது ஆய்வின் மூலம் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், அதன் காரணமாக மயோனைஸ் தடை செய்யப்படுகிறது அப்படின்னு மாசு அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல வெல்டன் மா சுப்பிரமணியன் அவர்களே, அப்படியே உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய மதுபானங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் தடை விதிங்க. மதுபான கடைகள், டாஸ்மாக் கடைகளில் விற்கக்கூடிய மதுபானங்களுக்கு தடை விதிங்க, டாஸ்மாக் கடைகளுக்கு தடை விதிங்க. அந்த மதுபானங்களை சாப்பிட்றதுனாலையும் உடம்புல எவ்வளவு நோய் பாதிப்புகளை ஏற்படுத்துது, அதே மாதிரி அதையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, pahalgam கொடூர தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு நம்ம இந்தியா தரமான சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிப்ளமேட்டிக் ரீதியாக ஆக்ஷன்ஸை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க, தொடங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டில் இராணுவம் மூலமாக பதிலடியெல்லாம் இருக்குது. இப்போ ஐநா சபை இருக்காங்களே, அவங்க ஐநாவுடைய செய்தி தொடர்பாளர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி இந்த நேரத்தில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஐநா பொதுச் செயலாளர் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்காரு, அதனால நிலைமை மேலும் மோசமடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஐநா சபை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஐநா சபையுடைய இந்த வேண்டுகோளுக்கு கீழே இந்தியர்கள் என்ன கருத்து தெரியுமா தெரிவிக்கிறாங்க? உன்னாலதான் எல்லா பிரச்சனையும். இந்த காஷ்மீர் விவகாரத்தை ஜவஹர்லால் நேரு ஐநா சபைக்கு கொண்டு போனாரு. ஐநா சபைக்கு நேரு இந்த காஷ்மீர் விவகாரத்தை கொண்டு போகாம இருந்திருந்தா இந்நேரம் ஒட்டுமொத்த காஷ்மீரும் நம்மளோட இருந்திருக்கும். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அப்படிங்கிற ஒன்னே இருந்திருக்காது, இந்தியாவுக்கு கீழே வந்திருக்கும் பிஓகே. ஆனா எப்ப ஜவஹர்லால் நேரு இந்த காஷ்மீர் விவகாரத்தை ஐநா சபைக்கு கொண்டு போனாரோ இன்னும் இழுபறியாக நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால இதுதான் எங்களுக்கு சரியான டைம், பிஓகேவை மீட்பதற்கான நேரம் இதுதான், கொஞ்சம் ஒதுங்கி நின்று வேடிக்கையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.